வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 717 254, second trial number 189 036. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 8/5/2024. இன்றைக்கி result 606 517. 517க்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று அடித்த result வந்து ரெண்டு நம்பர் எடுத்து வந்திருக்காங்க இன்றைக்கி. ஓகேங்களா? நேற்று வந்து 5ஆம் நம்பர் வந்துச்சு, 7ஆம் நம்பரும் வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பரும் அப்படியே ரிப்பீட் அடிச்சிருக்காங்க. நேற்று அடித்த ரெண்டு நம்பர் 5 7 ரெண்டு நம்பர் அப்படியே கேமுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த 7ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மாறாமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து அப்படியே ரெண்டு நம்பர் எடுத்தனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போர்டு அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம பிசியில் கொடுத்த நம்பர் ஏ போர்டில் வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஆனால் வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி result 517, பி போர்டில் 1ஆம் நம்பர் 39 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? நம்ம 5ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது ஏ போர்டில் வந்திருக்கு. போர்டு வந்து மாறி ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 457 நேற்று result, 517 இன்றைக்கி result. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் பி போர்டில் இருந்த 5ஆம் நம்பர் இன்றைக்கி எடுத்து ஏ போர்டில் அடிச்சிட்டாங்க. நேற்று சி போர்டில் இருந்த 7ஆம் நம்பர் இன்றைக்கும் சி போர்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமையல. நம்ம இதுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் தான் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ரெண்டு நம்பரை அப்படியே எடுத்ததுனால நமக்கு பெயர் செட் ஆகாமல் போச்சு. இங்கே பாருங்கள், 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோம். 27 25 72 75 70 52 55 50 07 05ன்னு சொல்லிட்டு இந்த 5ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி தான் இது பண்ணி தான் கொடுத்துருக்குறோம். ஆனால் ரெண்டையும் ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கல. அதனால் வந்து நமக்கு வின்னிங் வரல. ரெண்டும் சேர்ந்து வரும்னு நம்ம நினைக்கல, வரும். ஆனால் வந்து தனியாக வரும்னு நினச்சோம், சேர்ந்து வந்துருச்சு. ஓகேங்களா? Okay friends, formula all board கொடுத்துருந்தோம் நேற்று. நம்ம 457 ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். அதாவது ஆல் போர்டில் ஒரு நம்பர் வரும்னு சொல்லியிருந்தோம். அது 7ஆம் நம்பர் வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி 7ஆம் நம்பரே வந்துருச்சு. நான் 7க்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதனால் 2ஆம் நம்பர் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் 2க்கு பவர் அதே மாதிரி 7ஆவே வந்துருச்சு. இன்றைக்கி 517 ரிசல்ட்டுக்கு நேற்று அடித்த நம்பர்லேருந்து 7ஆம் நம்பர் வந்துருச்சு. ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் சி போர்டில் 7ஆம் நம்பர் வந்து வெற்றி கொடுத்துருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் நமக்கு அற்புதமான வெற்றியை கொடுத்துருச்சு.
ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் 5 அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நேற்று 457 result அடித்தாங்க. அதுலேருந்து ஒரு நம்பர் வரும், 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு 5ஆம் நம்பர் எடுத்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வந்துருச்சு. நம்ம வந்து சைபர் வருங்கிற மாதிரி தான் எடுத்தோம், ஆனால் 5ஆம் நம்பர் வந்துருச்சு. நேற்று அடித்து அப்படியே 2 நம்பர் அப்படியே எடுத்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க இன்றைக்கி. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 517க்கு நம்ம என்ன தான் பிசியில் கொடுத்தாலும் போர்டு மாறாதுன்னு சொன்னாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகி தான் உட்காந்துருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 517 result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 17. நேற்று சி போர்டில் 7 தான், இன்றைக்கி சி போர்டில் 7 தான். நம்ம வந்து அதிகபட்சமாக பிசி வந்து ஒரு 27 கொடுத்துருந்தோம், ஒரு சைபர் 7 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது 17 வந்திருக்கு பிசி. ஓகேங்களா? ஸோ 7ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தது தான். ஆனால் போர்டு மாறாமல் அதே இடத்துல சி போர்ட்லேயே உட்காந்துருச்சு. இன்றைக்கி வந்து பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 9/5/2024 Karunya plus 521 ட்ராகனோட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஏ போர்டில் 8 வந்து 32 நாள், 9 வந்து 23 நாள், 6 வந்து 18 நாள், சைபர் வந்து 13 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் வரலாம் அல்லது சைபர் வரலாம். ஓகேங்களா? 2 நம்பர். பி போர்டில் 3 வந்து 21 நாள், 6 வந்து 15 நாள், 9 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 6ஆம் நம்பர் வந்தாலும் வரலாம். சி போர்டை பொறுத்தவரையும் 6 வந்து 33 நாள், 5 வந்து 11 நாள், சைபர் வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் 5 அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 17, 15, 10, 0 1, 71, 75, 70, 0 7, 51, 57, 50, 0 5, 0 8, 80 அப்படின்னு எடுத்துருக்குறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் 15, 51, 75, 57, 10, 0 1, 70, 0 7ன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைனா விட்டுருங்க. ஏன்னா அடித்த நம்பர்லேருந்து அப்படி அப்படியே 2 நம்பர் எடுத்துகிட்டு வராங்க. கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா வழக்கமாக நம்ம அடித்த ரிசல்ட்லேருந்து தான் வந்து எண்களை திரும்ப திரும்ப கொண்டு வராங்க. நீங்கள் result வந்து பார்த்துருப்பீங்க, எல்லா ரிசல்ட்டுமே அப்படி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி அடித்த ரிசல்ட்லேருந்து 517 இன்றைக்கி அடித்த result. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் 7ஆம் நம்பர் எடுத்துக்கிறேன். ஏன்னா 7ஆம் நம்பர் தொடர்ந்து 3 நாளாக வந்துருச்சு, அதாவது சி போர்ட்லேயே 2 நாளாக வந்துருச்சு. திரும்பவும் வரதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். அதனால் 7ஆம் நம்பர். அப்படி 7 மிஸ் ஆச்சுன்னா அடித்த நம்பர்லேருந்து 1ஆம் நம்பரே திருப்பி எடுத்துகிட்டு வருவாங்க. இப்படி தான் நம்ம கணக்கில் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் பிரகாரம் அவங்க ஆடல, அவங்க ஆடின மெத்தட்லேயே அப்படியே ஆடுறாங்க, அந்த மாதிரி தான் வருது. ஃபார்முலாவிலையோ எந்த இதுலேயும் அந்த மாதிரி வரல. 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இப்படி தான் கணக்கில் வருது. இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 7ஆம் நம்பரோ 1ஆம் நம்பரோ கணக்கில் வந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படின்னா விட்டுருங்க. இது முழுக்க முழுக்க ஒரு கற்பனையான guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி கிடைச்சிருக்கிற நம்பர் 5ஆம் நம்பர். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க, திரும்ப ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி 5 வரலன்னா அதோட பவர் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நேற்று result பார்த்துருப்பீங்க, 517, 5 அல்லது அதோட சைபர் பவர் இப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோம். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இது ஜஸ்ட் ட்ரை தான். நான் வந்து பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். எனக்கு இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துருவோம். 0 17, 0 15, 510, 501, 0 71, 0 75, 570, 507, 0 51, 0 57, 750, 705, 708, 780 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.